வாழ்க மருத்துவர் ஐயா, வாழ்க மருத்துவர் சின்னையா, வளர்க பாட்டாளி மக்கள் கட்சி என்ற கோஷங்களோடு ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகராட்சி முன்பாக இன்று வன்னியர்களுக்கு தனி 20% இடம் ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று அறவழி போராட்டம் நடைபெற்றது. இந்த அறவழி போராட்டத்தை ஆற்காடு பசுமை தாயகம் TD Mahendran அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக AK Natarajan மாநில துணை செயலாளர், SP Shanmugam பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ஆறுமுகம் முதலியார், மா பழனி மாவட்ட வன்னியர் சங்க தலைவர், MS Mohandas மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர், அமுதா சிவா மாவட்ட பொருளாளர், முன்னிலை we Prabhakaran நகர வன்னியர் சங்க செயலாளர், ஏ லட்சுமணன் நகர வன்னியர் சங்க தலைவர், சஞ்சீவிராயன் நகர தலைவர், அருண்குமார் நகர செயலாளர், சுரேந்திரன் நகர அமைப்பு செயலாளர், எஸ் உதயா முன்னாள் மாவட்ட துணை செயலாளர். இறுதியாக நன்றி உரை நல்கியவர் விஜயகுமார் ஆற்காடு தொகுதி செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டு அவர்களோடு பல்வேறு அமைப்புகளில் உள்ள வன்னியர்கள், பொதுமக்கள், சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட மக்கள், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள், வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு 20% கிடைக்க வேண்டும், அதுவரை எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெறும், 20% தனி இடஒதுக்கீடு பொங்கலுக்கு கொடுத்து எங்களுடைய வாழ்வில் விளக்கேற்றி வைக்க தமிழக அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றோம் என்கின்ற கோஷத்தோடு ஆற்காடு நகராட்சி ஆணையாளர் துணை ஆணையாளரிடம் மனுக்களை கொடுத்த போது எடுத்த video தொகுப்பு.
Hello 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 hello.
மருத்துவர் ஐயா வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! வெல்க வெல்க வெல்கவே!
Hello.
வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க. ஐயா ஆணைப்படி,
மருத்துவர் ஐயா ஆணைப்படி,
மருத்துவர் ஐயா ஆணைப்படி,
மருத்துவர் ஐயா ஆணைப்படி,
தியாக சம்மல் தலைமையிலே,
தியாக செம்மல் தலைமையிலே,
தியாக சம்மல் தலைமையிலே போராட்டத்தின் முடிவு கூடிய விரைவில் எங்களுக்கு பொங்கல் வாழ்த்து திருநாளாக இனிப்பாக மருத்துவர் ஐயா அவர்களின் கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு எங்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு எங்களுக்கு உண்டான நியாயமான இடப்பங்கீட்டை தருவதற்கு நீங்கள் முன்வர வேண்டும். எங்களுடைய கோரிக்கை மீண்டும் எங்களை நடு வீதியில் வந்து போராடக்கூடாத அளவிற்கு எங்களுடைய உண்மையான உணர்வுகளை புரிந்து கொண்டு தமிழக அரசு உடனடியாக மருத்துவர் ஐயா அவர்களை அழைத்து உடனடியாக வன்னியர்களுக்கு 20% இடஒதுக்கீடும் தனியாக கொடுத்து, அதே போல அனைத்து சாதிக்கும் உண்டான இடப்பங்கீட்டை 100% இடப்பங்கீட்டை மீண்டும் ஒரு முறை அனைத்து சாதிக்கும் சரிசமமாக பங்கிட்டு அவரவர்கள் தலைக்கு உண்டான உரிய பங்கீட்டை அளக்கும் விதமாக உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம், தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்.